ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ தொடங்குறதே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து செனையூசி மெதுவுக்கு வர்றது இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிர்ரு வந்து கரெக்டாக ஒன் இயர் த்ரீ மந்த்ஸில் வந்து கோழை அடிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் அது எந்த ஒரு இதுவுமே த வெளிப்படுத்தலை. நாங்களும் சுண்டல்லாம் வந்து ஆட்டி ஊற்றிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி அது கூடயே போட்ட கன்று தான் இது. இது வந்து அதை விடவே கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். அது வந்து நான் ரொம்பவுமே நங்கு பார்த்து தான் சாப்பிடும், நல்லா ஃபீடெல்லாம் சாப்பிடாது. அது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நல்லாவே கோலை தடிமனாக அடிச்சது, திக்காது. டாக்டர்கிட்ட கேட்டதுக்கப்புறம் இன்னொரு தடவை வரும், இது விட்டுருங்க, அதுக்கு அடுத்த இதில் போட்டோம்னா நம்ம வந்து பிடிச்சிடலாம், இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால பார்த்துட்டே இருக்கிறேங்க. இப்போ நான் புது மாட்டுக்கு சொன்னேன் இல்லையா, புது மாடெல்லாம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலையிலேருந்து சொல்லியிருக்கிறீங்க, ஏபிஎஸ் போடுங்க, பியூர் ஹெச்எஃப் போடுங்க அப்படின்னு. புது மாட்டுக்கு அப்படி தான் போடலான்ட்டுங்க. ஏன்னா வந்து அதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது, மாடு வந்து அதை தாங்கிக்கக்கூடிய இது இருக்கிறதுனால நம்ம புது மாட்டுக்கு வந்து அப்படியே போட்டுடலான்ட்டு. இப்போ செவலைக்குமே வந்து நம்ம கிராஸ் தான் போட்டிருக்குறோம். ஹெச்எஃப்பும் செவலை மிக்ஸ்டு மாதிரி கிராஸில் தான் போட்டிருக்குறாங்க. செவலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, சீக்கிரமாக செட் ஆயிரும். ஆனால் ஹெச்எஃப் பொறுத்த வரைக்கும் செட் ஆகிறது வந்து லேட் ஆகுது. ஒரு நண்பர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, அறுபது நாள் ஆயிருச்சு ஊசி போட்டு, ஆனால் எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியல, அப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குமான்னு கேட்டாங்க. மறுபடியும் எதுவும் கோழை அடிக்கல அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சினைக்கு வர்றதுக்கு கிடாரிக்கு என்ன கொடுக்கணும், அது இன்னும் சினையே வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சுண்டல் வந்து ஆட்டி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஊசி போட்டுட்டிங்கன்னா, இது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒன்ஸ் ஊசி போட்டிங்கன்னா வேப்பெண்ணெய், நாட்டுக்கோழி முட்டை மூணு, வேப்பெண்ணெய் வந்து ஐம்பது எம்எல் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னாலே வந்து கண்டிப்பாக செனை நின்றுக்கும். கிடாரிகளை வந்து நம்ம அதுக்கு முதல்ல இருந்தே நல்லா தயார்படுத்தணுங்க. இந்த மாதிரி க கிடாரிகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் தான் போடலான்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதெல்லாம் பெருசானாலும் கொஞ்சம் கிராஸ் மாதிரி தான் வரும். இதுவே இந்த ஹெச்எஃபாக இருந்ததுன்னா நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கே வந்து பியூர் போட்டுடலாம். ஆனால் அதுக்கெல்லாம் கிராஸ் தான் போட முடியும், அது தாங்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. காலையில் நேரம் வக்கிப்புல்லு வச்சுட்டு இப்போ மத்தியானம் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லா இழுக்குது, மாடுகளுக்கு தண்ணி நல்லா குடிக்குது. நீங்களும் மாடெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா பச்சை தண்ணியாகவே இருந்தாலும் நல்லா நிறையா கொடுங்க. மாடு தண்ணி எவ்வளோ குடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பால் இருக்கும்.
அப்புறம் அறையில் வந்து புண்ணு வர்றதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒன்ஸ் வந்து இப்போ கன்று போட்ட மாடு அப்படின்னா அதில் வந்து காக்கா எல்லாம் கொத்தும். அதனால வந்து கீழே படுத்தாலும் ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிறப்ப புண்ணு வர்றது வந்து வேறு. அது வந்து நம்ம வேப்பெண்ணெய் வச்சு க்யூர் பண்ணிக்கலாம். வேப்பெண்ணெய் அதுக்கு டாக்டர் மெடிசன்ஸ் எல்லாம் தருவாங்க, அதை வச்சு க்யூர் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இந்த கட்டி மாதிரி வர்றது வேறு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்னால் வர்றது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக டாக்டர் தான் கூப்பிடணும். நம்ம வேறு எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. எங்களுது வந்து ஒரு மாடு பார்த்திங்கன்னா கன்று போட்டு அது வந்து அரையெல்லாம் புண்ணே இல்லை, நல்லா இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் இருந்தோம். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து ஈ வந்து உள்ளே ஆழத்தில் இதாகி அது வந்து நல்லா ஒரு ஓட்டை மாதிரியே ஆயிடுச்சு. அதை வந்து டாக்டர் வந்து பார்த்து அது க்யூர் பண்ணுறதுக்கே ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே டைம் எடுத்துச்சு. அதனால வந்து நாம் அந்த மாதிரி ஒரு இது வந்தாலும் நம்ம வந்து முன்னாடி இருந்தே அது கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா தொந்தரவு இருக்காது. நாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட் பண்ணோம்னாலும் அதெல்லாம் அரையாகட்டும், கர்ப்பப்பை இந்த மடி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பார்ட்ஸ் இல்லையா, அதுக்கு எந்த தொந்தரவும் வந்துடாமல் நாம் பார்த்துக்கிறது கரெக்டாக இருக்கும். மதியானத்துக்கு பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு இப்போ பில்லெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு தான் தண்ணியை காட்டிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பால் வந்து இப்போ வெயிலுக்கு குறையவும் ஆரம்பிச்சிருக்குதுங்க. இப்போ வந்து நாம் முதல்ல வந்து அறுபதுலேருந்து எழுபது லிட்டர் ஊற்றிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது அது வந்து சராசரியாக வர்றது நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே ஒரு அஞ்சு பத்து லிட்டரு எச்சா வரும். ஆவரேஜ் வந்து நான் இப்போ சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ சினை அப்டேட்லேயே வந்து நிறைய பேர் வந்து எந்தெந்த மாடு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அதை கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாடு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது இப்போ செவலையும் கயலும் வந்து இப்போ கன்று போடுற மாதிரி இருக்குது. அது போக கயலோட அம்மா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாடெல்லாம் கன்சீவாக தான் இருக்குதுங்க. அதெல்லாம் இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா மடி பாருங்க, நான் இது காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நிறைய வீடியோஸில். இந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறையா வரும். அதாவது ஒரு பக்கம் மட்டும் பால் இருக்க மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மடி வந்து இப்படி இருக்கும், பாலே இல்லாத மாதிரி இருக்கு பாருங்க. இது ஏன் எதனால இந்த தொந்தரவு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மடி நோய் வர்றது தான் காரணம். ஃபஸ்ட்டு ஒரு போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து லைட்டாக திரிஞ்சு வந்தது. அதுக்கு நாங்கள் வந்து முன்னாடியே மெடிசன்லாம் கொடுத்துட்டோம். ஆனால் அந்த திரிஞ்சு வந்த காம்பில் வந்து ப மறுபடியும் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா மருந்து இது கொடுத்து பார்த்தாச்சு. அது வந்து அந்த இந்த பக்கம் மாடு சுரக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். நாமளும் வந்து இப்போ சப்க்ளீனு இது எல்லாமே போட்டுட்ருக்குறோம். அதெல்லாம் போட்டு பாருங்கள், அப்போ தான் மடி வந்து அந்த சுருக்கம் குறைஞ்சாதான் இதாகும்னு. ஒன்ஸ் ஒரு மடி நோயின்னு ஒன்று பாதிச்சிருச்சுன்னா இதில் இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நாலு லிட்டர் அந்த மாதிரி வந்துடுது. ஒரு ஏழு லிட்டர் வந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாகவே இதாயிடுச்சு. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இதாக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது, இந்த பக்கம் அப்படியே இதாக இருக்குது பாருங்க.
உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாடு இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்குது. அதே மாதிரி வந்து கன்றுக்குட்டி வந்து உடனே நல்லா பருவத்துக்கு வரல அப்படிங்கிறப்போ வந்து கன்றுக்குட்டிக்கு நிறைய தண்ணி தீவனம்னு ஃபுல்லாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து இளைக்கணும். நல்லா இளைச்சிருந்தா தான் சீக்கிரமாக செனை பிடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கையலுக்கே பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இளைச்சி தான் இருந்தது. அப்போ தான் சீக்கிரம் செனை பிடிக்கிறதுன்னு நல்லா இளைச்சிருந்தா தான் இதாக இருக்கும். அதுக்கப்புறமா ஃபீடு கொடுத்துக்கலாம். முதலே வந்து நிறையா வந்து கொழுப்பு இதெல்லாம் சேர்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா அது வந்து செனை பிடிக்க லேட் ஆகும். அது ஒரு டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கன்றுக்குட்டிகளுக்கு எப்போவுமே உடம்பு பார்த்தீங்கன்னா அதை இப்போ நான் காட்டுறேன்ல இந்த மாதிரி இருக்கணும், நல்லா கட்டாக இருக்குது பாருங்க. அதுவே இதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வயிறு மட்டும் தனியாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, கன்றுக்குட்டிக்கு தொப்பை இருக்க மாதிரி இருக்குது, வயிறு இதாக இருக்குது, பெருசாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்ட்டு. அது ஒவ்வொன்றும் த உடம்பு வாகே அப்படித்தாங்க. அது பெருசாக பெருசாக சரியாயிரும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கும் அப்படித்தான் இருந்தது. இந்த கிராஸுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும் ரொம்பவுமே பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் குடிச்சதுன்னு நல்லா இதாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கட்டு வர்ற மாதிரி இருக்குது கரெக்டாக. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க அம்மா மாதிரியே கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு வருது ஒரே இதில். இது வந்து நல்ல பெரிய இதாக மாடாகும், நல்ல ப்ரீடாக வரும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிக்கிறாங்க. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சினை நிறுத்துறதாகட்டும், சினையூசி போடுறதாகட்டும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வெயிலில் வந்து நம்ம நிறைய விலை கொடுத்து பியூராக போடணும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடணும்லாம் போட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் செட் ஆகிறதுக்கே டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவ்வளோ விலை கொடுத்து எடுத்தாலும் பியூர் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு செட் ஆகாது. இந்த நம்மளோட கிளைமேட்டுக்கு பியூர் வந்து சுத்தமாக செட் ஆகாது. அதனால எடுத்ததே அதுக்கு ட்ரை பண்ணாத. நம்ம வந்து கிராஸ்லேயே ஹெச்எஃப் இருக்குது அந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் இது நம்ம மாதிரி மாட்டு பண்ணைகளுக்கெல்லாம் ஆரம்ப கட்ட இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.